sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மின்னல் வேகத்தில் வந்த அரசு பேருந்து மோதியதில் பால் வாங்க வந்த தங்கை உயிரிழப்பு, அக்கா கவலைக்கிடம். இந்த சம்பவம் குறித்து உறவினர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கோவில்பட்டியில் பால் வாங்க வந்த அக்கா கவி பிரபா, தங்கை சாதனா ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது பழனியிலிருந்து காரைக்குடி நோக்கி மின்னல் வேகத்தில் வந்த அரசு பேருந்து மோதியதில் தங்கை சாதனா உடல் நசுங்கி இழுத்து சென்றதில் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அக்கா கவி பிரபா கவலைக்கிடமாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கோவில்பட்டியை சேர்ந்த பழனியப்பன் ரேணுகா தம்பதியினர் மகள் கவி பிரபா, சாதனா இருவரும் ஊருக்குள் இருந்து பால் வாங்க இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளனர். அப்போது பயணிகளை ஏற்றுக்கொண்டிருந்த தனியார் பேருந்தை மின்னல் வேகத்தில் வந்த காரைக்குடி செல்லும் பேருந்து தனியார் பேருந்தை கடந்து சென்றபோது ஓரமாக வந்த ஸ்கூட்டி மீது கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் பேருந்து முன் சக்கரத்தில் சிக்கிய ஸ்கூட்டியும் சிறுமியும் தர தரவென இழுத்து சென்றபோது ஓரமாக நின்ற மற்றொரு ஸ்கூட்டியும் முன் சக்கரத்தில் சிக்கி சாலையை விட்டு இறங்கி நின்றது. இதில் சாதனா உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். மேலும் அக்கா கவிபிரபா உயிருக்கு ஊசலாடிய நிலையில் 108 வாகனம் மூலம் சிங்கம்புணரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். விபத்து நடந்த உடனே அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது.
போச்சு, அந்த பிள்ளை போச்சு. லேசு வாசம் அடிபட்டிருக்க கூடாதா? லேசு வாசம் அடிபட்டிருக்க கூடாதா? லேசு வாசம் அடிபட்டிருக்க கூடாதா? நான் காப்பாத்திருப்பனே, எப்படியாச்சும் காப்பாத்திருப்பனே. கொன்னே விட்டாங்களே, என்னுடைய பிள்ளைய கொன்னே விட்டாங்களே, என்னுடைய பிள்ளைய கொன்னே விட்டாங்களே, என் பிள்ளைய கொன்னே விட்டாங்களே. சாதனா ஏண்டா?